ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. JMK vlogல நீங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு நாங்க எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கேக் கடை, அதாவது ஹல்டனுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க கேக் தான் ஸ்பெஷல். கேக்ல ஸ்பெஷல்னா ஹல்டன்னு சொல்லலாம். அவ்வளவு டேஸ்டான ஸ்நாக்ஸ் அப்படி சொல்லலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கு, ரோல்ஸ், சமோசா அப்படின்னு நிறைய ஐட்டம் இருக்கு.
கேக்குகள், ரோல்ஸ், அதுகள் பர்கர் அது மாதிரி இருக்கு.
இப்ப அதான் சாப்பிடுவோம்னு நாங்க வந்தோம். நாங்க சாப்பிட்டுட்டு எங்களை வீட்டாக்களுக்கு வாங்கிட்டு போவோம்னா வந்திருக்கோம்.
இது ஹல்டன் வந்து கொழும்புல இங்கால நிறைய இருக்குது, புத்தளத்துக்கு அங்கால இல்ல.
சிலாபத்தை தாண்டி லாஸ்டா சிலாபத்துல இருக்கு. சிலாபத்தை தாண்டி இந்த ஹெல்டன் அங்கால எங்கேயும் இல்லை. ஹெல்டன்னா இங்க நிகம்பு சைட், கொழும்பு சைட் மட்டும்தான் இருக்கு. அதுவும் எல்லா இடத்துலயும் இல்லை, எல்லா இடத்துலயும் ஒவ்வொன்று ஒன்று தான் இருக்கு. அவ்வளோ டேஸ்டான குவாலிட்டியான திங்ஸ் தான் இருக்கு சாப்பிட்ற ஐட்டம். அங்கதான் வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள வந்து பாருங்க, நாங்க என்னென்ன வாங்கி சாப்பிட போறோம், அப்படி கடை இருக்குன்னு.
எனக்கு இதுல இந்த போர்டுல இருக்கிறது எல்லாம் மணி வாங்கி தருவாள். ஆ மணி, நீங்க போங்க பாப்போம்.
ஓகே, அதுக்கு என்ன வாங்க வாங்கி தரேன், நீங்க வாங்க.
வா, வடிவா நடக்கிறீங்க. யார் இந்த கேர்ள்?
யாரா?
ஐயோ நல்லா இல்ல, சும்மா சொன்னேன்.
It's me.
இந்த காரை கடத்திட்டு போமா, காரை கடத்தி கொண்டு போமா.
என்ன என்ன ஐட்டங்களோ அங்கெல்லாம் கேக் இருக்கு. அங்களோட ஃபிஷ் பர்கர், ஐஸ் கேக்குன்னு சொன்னபடியாவோ தெரியாதோ, கேக் ஃபுல்லா உருகி போய் தண்ணியா கிடக்கு.
எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்கும்.
இங்க
அதுவும் இந்த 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 கேக் எல்லாம் வேற லெவல். இது நார்மல் கேக்குகள் தான். இது வந்து ஐஸ் கேக், செம்மையா இருக்கும் சாப்பிட்டா.
அதான் இது ஃப்ரிட்ஜ். இது என்ன?
கூழுக்கு வச்சிருக்கு. பரவாயில்ல, விலை 3000 ரூபா தான் இந்த பெரிய கேக். அது இது 3400 ரூபா. கொஞ்சம் அதோட ஸ்பெஷல் போல. ஆர்டர் பண்ணுவோம்.
இந்த கெட்டோ எல்லாம் இவங்கட கெல்டன் தான் ஸ்பெஷல். அவங்கட கிட்ட மட்டும்தான் இந்த கெட்டோ பேர்ல இருக்கு.
நல்லா இருக்கு பார்க்க வேணா. இந்த கேக்கு ஸ்ட்ராபெரி க்ளோ.
வாங்கடி, என்ன வேணும்? நான் ஒரு கிழங்கு ரொட்டி எடுப்பேன், ஃபிஷ் ரொட்டி.
தண்ணி.
மணிக்கு என்ன வேணும்? ஒண்ணு பண்ணாமா?
எனக்கு ஒரு கேக் ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன இது? ஐஸ் கேக்கா?
ஓ
அது என்ன மாடல் வருது பாருங்க.
இதுல என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்?
சிக்கன் வேணும்.
இதுல எதடா சனா நல்லா இருக்கு? அந்த கலர் கலர் ஆர்டர் பண்ணி பார்ப்போமா? ஆ?
அதுக்கு விட அந்த அது நல்லா இருக்கும்.
கெட்டோ இல்லையா?
இதா? ஆ?
இதெல்லாம் தானே ஐஸ்.
இதா? அப்ப இதுல ஒன்று வாங்குவோம்.
ஆ, சரியான சரியான இனிப்பா இருக்கு.
ஆ? அதான் ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இனிப்பு கூட சாப்பிட இயலாது. நான் சாப்பிட்டேன் தானே பட்டு, எனக்கு சாப்பாடு வேணும், கேக் வேண்டாம்.
ஓகே.
அதுதான் இனிப்பு. இந்த ஒஃபரா கேக் வாங்க மைசான உண்டு. ம், ஒஃபரா கேக். இதெல்லாம் வடிவா இருக்குல்ல?
அப்படின்னா அது வீடியோக்கு தானே. இது இந்த பச்சை கேக் இதுவும் வடிவா இருக்கு. பச்சை.
ம், ஆனா சாப்பிடலுமோ தெரியாது. இதுல உண்டு, இதுல உண்டு வாங்குவோம். ரெண்டு கேக் வாங்குவோம். ஏன்னா நிறைய சாப்பிட இயலாது.
මේ ඔපෙරා එකෙන් ஒரு පීස් එකයි. ඉදා.
ம், அது கலர் கலரா இருக்கு.
ඔව්.
உண்மையா அது எப்படி இருக்கு? நான் இவ்வளோ இவ்வளோ கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கூலர் இருக்குலாம் இருக்கு. ஏன்னா இவ்வளோ ஐஸ் கேக். எனக்கு தெரிஞ்சு நிகம்பளே கரெக்டாக தான் ஸ்பெஷல். என்ன ஐஸ் அண்ணா?
இது வந்து கொலம்போ ஏரியால மட்டும்தான் இருக்கு. கடைசியா இங்க சிலாவுல சிலாபத்துல வந்து මේ ඔපෙරා එකෙන් එකයි මේ මේකයි එකයි මේ කොළ පාට මේකෙන් එකයි.
ஓ. பார்த்தீங்கன்னா கேக் வாங்கிட்டேன். அவையில் என்ன ஆர்டர் பண்ணி வேண்டி தெரியாது. வாங்கியாச்சா? ம், பா. இங்க பாத்தீங்கன்னா இருந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் பிளேஸ் இருக்கு. ஹலோ மதுவக்கா.
நாங்க சாப்பிடுவோம், நீங்க சாப்பிட்டு காட்டுங்க.
அரை நானோ.
இங்க இருக்கும். இங்க என்ன டேஸ்ட்னா ஹல்டன் ரோல் கேக் எல்லாமே டேஸ்ட். ஹல்டன் ரோலும் கிழங்கு ரொட்டியும் வேறு லெவலாக இருக்கு. நான் சாப்பிட்டதுலேயே ஹல்டன் ரோலும் கிழங்கு ரொட்டி தான். ரோலு கூட கிழங்கு ரொட்டி தான் வேறு லெவலானது.
என்ன என்ன ஐட்டங்களோ. இல்லையா? உன்னதான் வந்து பாக்குது. சின்ன இந்த கிழங்கு ரொட்டில சின்ன மாப்பிச்சு கொடு.
சொசைட் ரோல் வந்துட்டாங்க.
ம்.
சொசைட் ரோல் வந்துட்டாங்க மாதிரி.
Sausage roll.
சுடுதா?
ஹீட் பண்ணி தான் எல்லாமே அப்படிதான்.
மேல லைட் எல்லாம் கட்டி வச்சுக்கணும். தா லியா உங்களை தான் பாக்குறாம். அது அவாக்கு குடுக்குறே இல்ல. நல்லா இருக்கா?
கறி சிவப்பா இருக்காது, ஆனா உரப்பா இருக்குன்னு சொன்னா மிளகு எல்லாம் போடுவாங்க.
லியா உங்களை பாக்குற பார்வை 1000 இதுக்கு சமனா இருக்கு.
கறி வந்து மஞ்சள் கலரா இருக்கு. நான் உரப்பு போடல.
கேமரா වැඩ නැල්ලු ඉතින් 24 ඉඳලා.
28 ඉඳලා කැමරා වැඩ නැත්තම් මේ එතන කවුද කිව්ව එහෙම ඉතින් අපි දෙන්නට ඒක වැරදි වැටෙනවා.
එතකොට
இது ஐஸ் கேக் வாங்கி வச்சிருக்கு.
නෑ නෑ එළියට දාන්න එහෙම කරන්න බෑ කිව්වා.
அடுத்தது சாப்பிட்றதுக்கு.
අපි කැමති නම් කටින් කියන්න පුළුවන් කිව්වා අපි.
කටින් කිව්වම බං අපි එහෙම නම් මම නේ කටින් කිව්වා අපි කඩපන්
එහෙම ඉතින් කටින් කිව්වට
என்ன மனுஷனும் வீடியோல வாரேன்.
නෑ නෑ කටින් කියලා ආවා කපා ගන්න කියලා කිව්වොත් ඉතින් මේ රේට් එහෙම නම් මම කියන්නේ.
அவர் சாப்பிட்ற விதத்தை பார்த்தீங்கன்னா அதான் கேஷுவல். அவர் அந்த வீடியோலாம் பார்த்து சாப்பிட மாட்டேன்.
නෑ නම් වැඩ එළිය.
නෑ ඉතින් ඉස්සෙල්ලා කැමරා වැඩ නෑ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
හරි ඉතින් හරි දැන් කියන්න ඕනේ කිව්වා.
අර කරන් තියන්න කියන්නේ ඉතින් කෙටි තියන්නේ
මොකද්ද අතන කෝල් එකක් කරා මොකද්ද මොකද්ද කියන්නේ කතාව?
නෑ දැන් අපි එතන එනවා කිව්ව 10ට.
බලවාන
ඇවිල්ලා දැන් කැමරා චෙක් කරලානේ.
වැඩ නෑ.
දැන් 28 ඉඳලා වැඩ කිව්වොත් හරියට 28 ඉඳලා වැඩ කරලා 28 අපි කියපු ටයිම් එකට ඔෆ් වෙලා මොකක් හරි සීන් එකක් එහෙම තිබ්බොත් අපේ අතේ වැරද්දක් නෑ කිව්වා.
ඔව්.
24 නෑ නෑ 24 ඉඳලා වැඩ නෑ කියන්නේ අපේ එකක්.
அது டேஸ்டா இருந்தா மூஞ்சில ரியாக்ஷன் கொடுக்கணும். ஏதோ ஒண்ணுமே இவ்வளவு மாதிரி இருந்தா நினைச்சிட்டு நல்லா
ඒක පොඩ්ඩක් මේ සැකයි කිව්වා.
කැමරා නෑ කියන්නේ එතකොට එයාලා මේ උදේ ඉඳලා කැමරා කරලා නැත්නම් වැඩ කරනවා
இல்லைன்னு. நல்லா இருக்கு. இது கொக்கோ
ඒක
කැමරා වැඩ.
அந்த ஃபிளேவர் இருக்கு, கோபி டேஸ்ட்.
තමයි මං කිව්වා තාත්තට. ඒක එහෙම කියලා නෑ මොකුත්. තාත්තා කියන්නේ තාත්තා ඇහුවා කවුද මේ කියලා. මම නෝනා පිළිලා කතා කරන්නේ.
එහෙම සෙට් එක කියලා අපේ මේ ඉනිප්පු
உண்மையாலுமே நான் சாப்பிட்டதுல பர்ஃபெக்டான கேக்குன்னா இதை சொல்லுவேன்.
මේ කියලා කියලා.
දැන් මේ අකලංක
පාකේක சரியான இனிப்பு தெரியும் කලංක ගෙදර ගියාද කියලා නෑ.
இதுக்கு விட இன்னொரு கேக் இருக்கு, அது முடிஞ்சுது. இல்லாட்டி அது செம்மையா இருக்கு.
ගෙදර නෙමෙයි ඔෆිස් එකට ගිහිල්ලාද?
நான் சாப்பிட்டதுல இது பர்ஃபெக்ட்.
ඒක ඔෆිස් එක.
ඇයි දැන් ඔෆිස් එකට එන්න කිව්වලු ඌ?
ඔෆිස් එකට එන්නකොට තාම ආවද කියලා මට නම් කිව්වේ නෑ. මට එදා කිව්වා එනවා කියලා ඌ කතා කරලා. ආවේ නෑ. නෑ ආවද නැද්ද කියලා මට කියන්නේ නෑ.
කැමරා චෙක් කරලා ඉවර වුණාම මාව ගෙදර යවන්න කියලා.
இந்த வீடியோ பார்த்தா யாரு ஃபீல் பண்றீங்களோ இல்லையோ, என்ன பெத்த தாய்
ඔයා ගෙදර
කියන්නේ කලින් වැඩ කතා මේ
ரொம்ப ஃபீல் பண்ணும். இது சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
එතකොට
24 ඉඳලා නැත්තම් 24 ඉඳලා අපිට එතකොට මේ කැමරා බලන්නේ ඈ ඒක කොහොමද?
ஓய் நல்லா இருக்கு. என்ன
කැමරාව වැඩ නැත්නම් නෙමෙයි ඔයාට එතකොට නඩුව.
මට 24 මේ දැන් හෙට මේ 10න් පස්සේ උත්තරයක් දෙන්නම් කිව්වා. 10ට මේ කඩේට නෑ කිව්වා.
கொஞ்சம் பெருசா கதைங்க, பரவாயில்ல.
சட்டப்படி இருக்கு, அளவான இனிப்பா இருக்குது.
ඒවා මුකුත් කරන්න බෑ.
குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்ல, பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
එහෙම මේ කතා කරලා රිපෝට් දාලා මේව ගන්න හදනවා. තාත්තා
இது கூட ஐஸ் கேக் தான் செம. ஆனால் ஐஸ் கேக் இப்போ முடிஞ்சுது. நாங்கள் வந்தது நைட் ஆயிட்டு, அதனால முடிஞ்சு.
ஐஸ் கேக் தான்.
දැනුත් කිව්වේ එහෙම.
ஐஸ் கேக் நீங்கள் சாப்பிட்டது இல்லையா? எனக்கு தானே சாப்பிட்டு தம்பின பிறந்த நாளுக்கெல்லாம் மிஷான வாங்கி கொண்டு வந்தது இல்லையா? அப்புறம் இல்லைன்றீங்க. அது பீஸ் பீஸாக வெட்டி விற்பாங்க. ஆ சரி சரி, ஆமாம். ம். சரி, இது
எல்லாத்துலயும் ஒவ்வொன்று ஒன்று வாங்குவோம்.
ரெண்டு ரெண்டு வாங்குங்க. ரெண்டு பேர் தானே, எப்படியும் சாமா சாப்பிட மாட்டா.
சாமாக்கு குடுக்கையில இவ்வளவு இனிப்பு சாமா.
இந்த பெரிய ஹல்டன்ல வந்து இப்படி கீழே இருந்து ஆர்டர் பண்றீங்க.
ஐயே ஐயே දෙකක් දෙකක්.
කණ්ඩ නෙමෙයි පාර්සල් කියන්න.
ඔව්.
ගෙනියන්නේ.
ඔව්.
ඔව් ඔව්, ඒක දෙකක් දෙන්න.
மணி, என்னம்மா சிங்களம் எல்லாம் கதைக்கிறீங்க?
ඔව්, බෙරා කේක් දෙකක්. බෙරා.
சிங்களம் கதைக்கிறீங்க, இங்கிலீஷ் கதைக்கிறீங்க. அங்க என்ன மகளை பாருங்க. லியா, லியா பிஸி. Strawberry flow. மணி, பேசாம கிளீனர்ஸ் வேலைக்கு சேர்ந்துரு. நீ தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் எல்லாம் மிக்ஸ் பண்ணு. ம், இங்க பாருங்க, கல்பனிஸ். முதல் ஸ்கூல் போகிற காலத்துல இதுண்டா எங்களுக்கு ஆசை, வாங்கி சாப்பிட்டு கொண்டு போறது.
மெல்பர்ன். இங்க இப்ப இதுவும் பக்கம் வடிவா இருக்குல்ல. வேண்டாம், வாங்கி யார் சாப்பிடுறது? ஒருத்தன் சாப்பிட்டு நான் தான் சாப்பிடுறேன். வேண்டாம், இது நல்லா இருக்குல்ல.
ஆப்பிள் கேக்.
வாங்க வந்து.
வேணாம். ப்ரோ கேக். மணி, இனிப்பை சாப்பிட்டு சுகர் எடுக்காத. ப்ளூபெர்ரி.
முந்திரி இருக்கு கேக்கு.
ப்ளூபெர்ரியா?
சாரி.
கஜு, கஜு, கஜு.
අපි යනවා තමයි. නෑ මූ ස්ටේජ් දාලා හලෝ මම කිව්වා එපා කියලා. දිවුලු පිටියට ගියත් දානවා.
Sweet house private limited. Alton sweet house என்ன? நான் ஹவுஸ் ஹோம் தான் ஹோம். ஆனால் மனசுக்கு பாடமாகி கொண்டு அல்டன் ஸ்வீட் ஹோம் ஸ்வீட் ஹவுஸ்.
820.
820.
ඔව් මං වැඩ ඉක්මනට ඉක්මනට කියන එක.
சரி, ஆர்டர் பண்ணியாச்சு.
ஆர்டர் பண்ணி வீட்டையும் கொண்டு போக வாங்கியாச்சு. நான்
கீட்டிக்கு ரெடி ஆகுதோ?
It's right.
ஓ.
800.
வாங்க வேணாம் வாங்க வேணாம் நீங்க வீட்டை வந்து சாப்பிடக்கூடாது.
எனக்கு ஸ்வீட் பிடிக்காது. I don't like.
Camera නෑ ඔය අපේ බඩින් කපයි වගේ විදේශීන් නැති.
Thank you.
මූ වහන බං හතරක්.
Okay fine, வலிக்கிடுவோம்.
வீட்டை போக வீடியோ எடுத்து போறீங்களா?
இங்க வா. வளர்த்து வளர்த்து. ஹலோ லியா, பாய் பாய். ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்தால் இதை வாங்கி சாப்பிடணுன்றதுக்காக தான். எனக்கு இந்த கேக்குன்னா ரொம்ப விருப்பம். இங்கே ரிச் கேக் இருக்கும், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அது ஃபேவரட் கேக். அப்போ அது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே ஒழிக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வில்லேஜ் போக வலிக்கிட்டாச்சு, வீட்டை போக வலிக்கிட்டாச்சு.
குள்ளஞ்சி
அப்போ இதை வந்து சாப்பிட்டுட்டு அவைகளுக்கும் வாங்கிட்டு போக வாங்கியாச்சு. எல்லாருக்கும் வீட்டுக்காக வாங்கியாச்சு. இப்போ வீட்டை போக போகிறோம். இந்த சின்ன வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.